ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தரை நான் அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் ஜீவிக்கிறவரும் நம்மோடு கூட இருக்கிறவரும் நம்மை பலப்படுத்துகிறவரும் நம்மை விசாரிக்கிறவரும் நம்முடைய நம்பிக்கைக்குரியவருமாக அவர் இருக்கிறபடினாலே கர்த்தரை அதிகம் அதிகமாய் நாம் துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். இந்த காலை வேளையில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்கள். இஸ்ரவேலை ஆளுகிற அவபக்தியுள்ள துன்மார்க்க அதிபதியே, அக்கிரமத்துக்கு முடிவு வரும் காலத்தில் உன் நாள் வந்தது. பாகையை கழற்று, கிரீடத்தை எடுத்து போடு, அது இனி முன்போல் இராது. தாழ்ந்தவனை உயர்த்தி உயர்ந்தவனை தாழ்த்துவேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நியாயாதிபதியாய் இருக்கிறார். அவர் தாழ்ந்தவனை உயர்த்தி உயர்ந்தவனை தாழ்த்துகிற ஆண்டவராக இருக்கிறார். என்னாலே பிரபுக்கள் அதிகாரிகள் ஆம் ஆளுகை செய்கிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன்தான் ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், தேவன்தான் ராஜாக்களை தள்ளுகிறவர். தேவனை அன்றி உலகத்தில் எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்கிறத கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்திருக்க வேண்டும். இஸ்ரவேலை ஆளுகிற அவபக்தியுள்ள துன்மார்க்க அதிபதியே, அக்கிரமத்துக்கு முடிவு வரும் காலத்தில் உன் நாள் வந்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதிபதிகள் துன்மார்க்கத்திலே பாருங்க தலைத்திருக்கும் போது ஆண்டவர் அங்கே முடிவை கொண்டு வருகிற கர்த்தராக இருக்கிறார். இன்றைக்கு பாருங்க, எவ்வளவோ ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாதவர்களாக இருக்கிறார்கள். எவ்வளவோ ராஜாக்கள் அதிகாரம் படைத்தவர்கள், எவ்வளவோ தாழ்மையோடு தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியவர்கள், ஜனங்களை விசாரிக்க வேண்டியவர்கள், ஜனங்களுக்கு நியாயம் செய்ய வேண்டியவர்கள், நன்மை செய்ய வேண்டியவர்கள் தங்கள் அதிகார துஷ்பிரயோகத்தினாலே ஜனங்களுக்கு தீமை இழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், பாகையை கழற்று, கிரீடத்தை எடுத்து போடு, அது இனி முன்போல் இராது, தாழ்ந்தவனை உயர்த்தி உயர்ந்தவனை தாழ்த்துவேன் என்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் பூமியிலே நியாயமும் நீதியும் செய்கிற கர்த்தர் உண்டென்று ஜாதிகள் அறிய வேண்டும். ஆண்டவர் தான் பூமியிலே நியாயத்தையும் நீதியையும் நிலைக்க பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். பிரசங்கியின் புத்தகம் பத்தாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலே அவன் சொல்லுகிறான், நான் சூரியனுக்கு கீழே கண்ட ஒரு தீங்குண்டு, அது அதிபதியினிடத்தில் தோன்றும் தப்பிதமே என்று சொல்லுகிறான். ஒரு ராஜாவினிடத்திலே ஒரு அதிபதியினிடத்திலே தோன்றுகிற தப்பிதம் ஜனங்களுக்கு கொடிய தீங்குகளை இழைத்து விடுகிறது என்று பார்க்கிறோம். இது சூரியனுக்கு கீழே நான் கண்டதான ஒரு தீங்கு என்று அவன் திட்டவட்டமாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எவ்வளவோ அதிபதிகள் ஜனங்களுக்கு எவ்வளோ கொடுமையான காரியங்களை செய்கிறதை நாம் பார்க்கிறோம்.
எசேக்கியேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, இதோ இஸ்ரவேலின் அதிபதிகளில் அவரவர் தங்கள் புயபலத்திற்கு தக்கதாக உன்னில் இரத்தம் சிந்தினார்கள். ஒவ்வொரு அதிபதியும் தன்னுடைய புயபலத்திற்கு தக்கதாக உன்னிலே இரத்தம் சிந்தினான். தேசத்தில் எவ்வளவு இரத்தம் சிந்தப்படுகிறது, எவ்வளவு ஜனங்களுடைய இரத்தம் சிந்தப்படுகிறது, சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு இன்னசென்ட் பிளட் தேசத்தில் சிந்தப்படுகிறது, சற்று யோசித்து பாருங்கள். இவைகளுக்கெல்லாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இதையெல்லாம் விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். இந்த தேவன் ஆ பாருங்க, நியாயத்தையும் நீதியையும் அவர் நிலைநிறுத்துகிற தேவன். நம்மால் கேட்க முடியாது. யோபு சொல்லுகிறார், யோபின் புத்தகத்தில் படிக்கிறோம் முப்பத்தி நான்கு பதினெட்டாவது வசனத்திலே, ஒரு ராஜாவை பார்த்து நீ பொல்லாதவன் என்றும் அதிபதிகளை பார்த்து நீங்கள் அக்கிரமக்காரர் என்றும் சொல்லத்தகமோ? நம்மால முடியாத காரியம்தான். ஆனால் தேவன் விசாரிக்கிறார். தேவன் எல்லாம் நியாயத்திலே கொண்டு வருகிற தேவனாயிருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஒரு காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள், ராஜா எங்களுக்கு வேண்டும், எல்லா ஜாதிகளுக்கும் இருக்கிறது போல எங்களுக்கும் ஒரு ராஜா வேண்டும், அந்த ராஜா தான் எங்கள் யுத்தங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஆம் சாமுவேல் தீர்க்கதரிசியினிடத்திலே முறையிட்டார்கள். ஆமா, சாமுவேல் ஆண்டவருக்கு அதை தெரிவிக்கிறான். சாமுவேல் மிகுந்த துக்கமுள்ளவனாய் இருந்தான். ஒரு ராஜா வந்தால் என்னென்ன கெடுதிகள் உங்களுக்கு உண்டாகும் என்று அவன் ஜனங்களுக்கு விவரித்து சொன்னான். ஆனாலும் அவர்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்கிறதிலே உறுதியாய் இருந்தார்கள். என்ன தெரியுமா? மற்ற ஜனங்களுக்கு இருக்கிறது போல எங்களுக்கு ராஜா வேண்டும், அதுதான் அவர்களுடைய எண்ணம். சாமுவேல் அப்படியே வேதனையோ வேதனைப்பட்டு கொண்டிருந்தான். கர்த்தர் சாமுவேலை தட்டி சொன்னார், நீ கவலைப்படாதே, நீ வேதனைப்படாதே, அவர்கள் உன்னை அல்ல என்னை தள்ளினார்கள் என்று அங்கே சொன்னார். அவர்களுக்கு ராஜாவையும் கொடுத்தார். ஓசியா சொல்லுகிறார் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, எனக்கு ராஜாவையும் அதிபதியையும் ஏற்படுத்த வேண்டும் என்றாயே, இப்போதும் உன்னுடைய எல்லா பட்டணங்களிலும் உன்னை ரட்சிக்கும் ராஜா எங்கே, உன் நியாயாதிபதிகள் எங்கே என்று ஆண்டவர் ஓசியாவை கொண்டு அங்கே கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் பாருங்க, இஸ்ரவேலை ஆள்கிற அவபக்தியுள்ள துன்மார்க்க அதிபதியே, அக்கிரமத்துக்கு முடிவு வரும் காலத்தில் உன் நாள் வந்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் நியாயத்தை நிலைநிறுத்துகிற தேவன். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே, இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார். பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தம்முடைய வலது கரத்தினாலே உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்து சர்வத்தையும் ஆளுகிறவர். அவர்களை அவருக்கு எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை பிதாவாகிய தேவன் கொடுத்து அவருக்கு முன்பாக வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படி செய்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த நாட்களில் இந்த இயேசு கிறிஸ்துவை சார்ந்து அவருக்கு பிரியமானதை நிறைவேற்றி அவர் சித்தம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறது ஆண்டவரே. இந்த அருமையான நாளிலும் புதிய கிருபைகளும் புதிய சந்தோஷத்தையும் புதிதான அபிஷேகத்தையும் தந்து என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் தேசத்திலே நியாயத்தையும் நீதியையும் நிலைநிறுத்துகிற ஆண்டவராக இருக்கிறீர். உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கைவிடாத நேசராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அதிபதியானவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவபக்தியாய் இருக்கும்போது அவனுடைய பாகை கழற்றி கிரீடங்களை எடுத்து போடுகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உயர்ந்தவனை தாழ்த்துகிறவர், தாழ்ந்தவனை உயர்த்துகிற தேவன் நீர் ஆண்டவரே. அவ்விதமாய் நீர் தேசத்திலே மகிமையான காரியங்களை செய்து வருகிறீர். நீர் எல்லாவற்றையும் காண்கிறீர், எல்லாவற்றையும் கவனிக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் உமக்கு வந்தவர்களாக, உமக்கு பிரியமானவர்களாக வாழ ஆண்டவரே உம்மையே உயர்த்தி காண்பிக்க தேவாவியானவர் இரக்கம் செய்யும். பயத்தோடும் பக்தியோடும் ஆண்டவருக்கென்று வாழட்டும். இவர்களை ஆசீர்வதியும், இவர்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும். கர்த்தர் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.